என் அன்பு குழந்தையே, இந்த நன்னாளிலேயே உன்னுடைய வாழ்விற்கான சுப முகூர்த்தமும் இனிதே துவங்கியது. நம்பிக்கை இல்லாமலேயே கேட்டுக்கொண்டிருக்காதே. இப்பொழுது நான் கூறும் இந்த வார்த்தைகளை கவனமாகவும் முழுமையாகவும் கேள். முடிவில் நீ நினைத்தது நடக்கும் என்பதை நீயே உணர்வாய். நீ என்னிடம் கேட்ட எல்லாவற்றையும் நான் உனக்காக செய்து கொடுக்க தயாராக இருக்கின்றேன். இப்பொழுது நான் கூறும் இந்த வார்த்தைகளுக்கு மட்டும் நீ செவிமடித்து அதை பின்பற்றி வந்தால் போதும். என் தங்கமே, மனதார யாரையும் சபிக்காதே, யாரை பற்றியும் குறை சொல்லாதே. அப்பொழுதுதான் நான் கொடுக்கும் ஆசீர்வாதங்களை முழுமையாக அனுபவிப்பாய். அமைதியாக செல்லும் நதியைப் போல நல்லதையே நினைத்து நல்லதையே செய்து கொண்டு வா. தீயவைகள் யாவும் குப்பைகள் போல தானாகவே ஓரிடத்தில் ஒதுங்கிவிடும். எப்பொழுது ஒரு மனிதனிடம் தன்னடக்கம் அதிகமாகின்றதோ, தாராள குணம் அதிகமாகின்றதோ, எப்பொழுது எது நடந்தாலும் அது இறை செயல், இறைவனுக்கு எல்லாம் தெரியும், நான் ஏன் வருத்தப்பட வேண்டும் என்று உறுதியாக இருக்கின்றானோ அப்போதே அவன் இறை எனும் ஒளிவட்டத்திற்குள் மெல்ல மெல்ல வந்துவிட்டான் என்பதே பொருளாகும். இறைவன் அவனை திரும்பி பார்த்து விட்டான் என்றும் அர்த்தம். உனக்கு தவறு செய்தவர்கள் பற்றி நினைத்து வருந்திக் கொண்டிருக்காதே. உனக்கு துரோகம் இழைத்தவர்களை நீ பழிவாங்காதே. அதை காலத்திடம் ஒப்படைத்துவிட்டு நீ அமைதியாக இரு. ஏனென்றால் காலம் போல் மிக கொடூரமாக பழிவாங்க உலகில் யாராலும் முடியாது. உனக்கு எது பிடிக்கவில்லையோ அதனிடமிருந்து விலகி வந்துவிடு. பொருளானாலும் உறவானாலும் அதையே நினைத்து உடலையும் மனதையும் வருத்திக் கொள்ளாதே. அதனால் பாதிக்கப்படுவது நீ மட்டும்தான். யாருக்கும் தெரியாமல் நீ சிந்தும் ஒவ்வொரு கண்ணீர் துளிகளையும் இறைவன் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றான். ஆகவே உனக்கு யாரும் இல்லை என்று ஒருபோதும் கவலைப்படாதே. நீ சிந்திய கண்ணீருக்கான பதில்களும் பலன்களும் ஒரு நாள் உன்னிடம் நிச்சயமாக சேர்ந்தே தீரும். துயரங்கள் நமக்கு தருபவை சோகங்கள் அல்ல, அனுபவங்களை. அவை வாழ்வு புத்தகத்தின் ஆய்வு பக்கங்கள். ஒவ்வொரு துன்பமும் வெற்றிகளை நோக்கிய படிக்கற்கள் என்று கொண்டால் அழுகைகள் அங்கு இருக்கப் போவதில்லை. அழகானது வாழ்க்கை, அதை அனுபவித்து வாழ பழகிக்கொள். துன்பமோ துயரமோ அதை இறை நம்பிக்கையோடு எதிர்கொள்ள பழகு. இனிமை எப்போதும் உன்னுடைய வாசலில் காத்துக் கொண்டிருக்கும். உன்னுடைய வார்த்தைகளை கவனமாக கையாள கற்றுக்கொள். வார்த்தைகள் வாழ வைக்கும். அவற்றை நீ வரமாக எண்ணத் துவங்கும் போதே வாழும் வரை மகிழ்ச்சியை மட்டுமே வேண்டி தவம் செய். நிச்சயம் உன்னுடைய ஆயுள் வரை பெற்றுக்கொள்வாய். நீ வேண்டிக் கொள்ளாத வரை வரங்கள் கிடைக்கப் போவதில்லை. மகிழ்ச்சி வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள ஆரம்பி.
உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கத் தொடங்கும். இந்த சுபயோக சுபதினத்தில் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையில் சுப முகூர்த்தம் ஆரம்பமாகும். உன்னுடைய வீட்டிலும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கத் தொடங்கும். என் வாக்குகள் நிச்சயம் பலிக்கும். என் ஆசீர்வாதங்களை பரிபூரணமாக பெற்றுக்கொண்டாய். நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் இனி நல்லதே நடக்கும். என்னுடைய அன்பும் அருளும் ஆசீர்வாதமும் என் செல்லப்பிள்ளையான உனக்கு எப்போதும் உண்டு. அது உனக்கு மட்டுமல்ல, உன்னை சார்ந்த உன்னுடைய குடும்பத்தாருக்கும் சேரும். என்னுடைய பூரண அனுக்கிரகம் உனக்கு எப்போதும் உண்டு. இதன் பிறகு நீ செல்வ செழிப்புடன் சகல சௌபாக்கியங்களுடன் சந்தோஷமாகவே வாழப்போகின்றாய். நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையே ஒரு போராட்டமாக இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றுவதற்காக நீ எவ்வளவோ போராடிக் கொண்டிருக்கின்றாய். என் வாழ்வில் எனக்கு நிம்மதியே கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். கவலைப்படாதே என் கண்மணியே, எல்லோருடைய வாழ்க்கையிலும் கவலை, சந்தோஷம், மகிழ்ச்சி, துக்கம் என அனைத்தும் வந்தே தீரும். சந்தோஷமான நிகழ்வு உன்னுடைய வாழ்வில் வந்தால் அதனை ஆனந்தமாக வரவேற்கும் நீ கவலை வந்தால் மட்டும் ஏன் துவண்டு போகின்றாய்? வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் மாறி மாறிதான் வரும். அதன் யதார்த்தத்தை புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நீ பயணிக்க துவங்கு. இப்பொழுது வரும் போலியான சந்தோஷங்களை நீ அனுபவித்துவிட்டு, துன்பங்களை பார்த்து பயந்துவிட்டு, அடுத்த அடியை வைப்பதற்கு யோசித்து பயந்து கொண்டிருந்தால் உன் வாழ்வில் நீ உண்மையான சந்தோஷத்தை அனுபவிக்கவே முடியாது. உன் வாழ்க்கையில் சந்தோஷம் இன்று வரும் நாளை வரும் என்று எதிர்பார்த்து எதிர்பார்த்து சோர்ந்து போய்விடாதே. உனக்கு வரும் துன்பங்களும் வேதனைகளும் உனக்கு வரும் சோதனைதான். அவற்றை அனைத்தையும் கடந்து தைரியமாக மேலேறி வா. நீ என்ன மனதில் நினைக்கின்றாயோ அதுவாகவே மாறிவிடுகின்றாய். இதுவே முழுமையான உண்மை. இந்த உண்மையை யாராலும் மாற்றிவிட முடியாது. நீ மற்றவர்களுக்கு என்ன நினைக்கின்றாயோ அதுவே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்றது. நீ என்ன நினைக்கிறாய் என்று மற்றவர்களுக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு அனைத்தும் தெரியும். அதனால்தான் மற்றவர்களுக்கும் நீ நல்லதையே நினை, நல்லதையே செய். அப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் வரும் கஷ்டங்களை தாங்கிக் கொள்வதற்கும் உன்னுடைய வாழ்க்கையில் வரப்போகும் சோதனைகளை கடந்து செல்வதற்கும் உனக்கு மனதைரியம் வேண்டும். அந்த மனதைரியம் இருந்தால் மட்டுமே வரப்போகும் அனைத்து சோதனைகளையும் உன்னால் கடந்து செல்ல முடியும். மற்றவர்களிடத்தில் நீ எதை எதிர்பார்க்கின்றாயோ அதனை முதலில் நீ மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும்.
குழந்தையே, மற்றவர்களிடத்தில் நீ அன்பையும் பாசத்தையும் பரிவையும் எதிர்பார்க்கின்றாய். அதே போல நீ மற்றவர்களிடத்தில் அன்பையும் பாசத்தையும் பரிவையும் காட்டுகின்றாயா என்று முதலில் யோசித்துப் பார். நீ மற்றவர்களுக்கு கொடுக்கின்றாயானால் பரிபூரணமாக அது உனக்கு மீண்டும் கிடைக்கும். யார் என்ன சொன்னாலும் நீ கவலைப்படாதே. பிறர் உன்னை முட்டாள் என்று கூறினால் முதலில் நீ அதற்கு பெருமைப்படு. ஏனென்றால் அவர்கள் உன்னுடைய புத்திசாலித்தனத்தை கண்டு பொறாமை கொண்டே உன்னை அப்படி கூறுகின்றார்கள். உன்னை ஒன்றுக்கும் உதவாதவன் என்று கூறினால் நாளை உங்கள் அனைவருக்கும் நான் தான் அனைத்தையும் செய்ய போகிறேன் என்று நெஞ்சை நிமிர்த்தி சொல். உன்னை அனைவரும் புறக்கணித்தாலும் என்னுடைய பிள்ளையான உன்னை என்றும் நான் புறக்கணித்ததில்லை. எல்லாவற்றையும் என்னுடைய பாதத்தில் ஒப்படைத்துவிட்டு அமைதியாக இரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று எத்தனை முறை நான் உனக்கு கூறியிருக்கின்றேன். என்னுடைய வாக்கை நான் நிச்சயமாக காப்பாற்றுவேன். நீ எதற்காகவும் கவலைப்பட்டு கொண்டு இருக்காதே. இனி உனக்கு சகலமும் நானே. இதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ அனைத்தையும் மறந்து